ரொம்ப சொதப்பிடுச்சு, ரொம்ப தவறாக போன நிவாரணம், vijayக்கு போன மெசேஜ், அப்செட்டான பனையூர் பங்களா. வாங்க விரிவாக பார்க்கலாம். tamilaga vetri kazhagam தலைவர் நடிகர் vijayயின் சமீபத்திய செயல்கள் கட்சி நிர்வாகிகள் மட்டுமில்லாமல் vijay ரசிகர்களிடமும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்குதாம். vijayக்கு இது தொடர்பாக சென்ற சில தகவல்கள் அவரை கோபத்திற்கு உள்ளாக்கி இருக்குதாம். tamilaga vetri kazhagam தலைவர் நடிகர் vijay நேற்று Fengal புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து நிவாரணம் வழங்கினார். பொதுவாக புயல் போன்ற பாதிப்புகளில் மக்களை நேரில் தலைவர்கள் சந்தித்து நிவாரணம் வழங்குவதே வழக்கம். அதுவே ஒரு நியாயமான முறை. அரசியல்வாதிகள், ஏன் முதல்வர் ஸ்டாலின் கூட நேரில் சென்று மக்களிடம் விசாரித்து நிவாரணங்களை வழங்கினார். சினிமாவில் பிரபலமாக இருந்து அரசியலுக்கு வந்த நடிகர்கள் எம்ஜிஆர், விஜயகாந்த் கூட புயல், வெள்ளம் சமயங்களில் நேரடியாக மக்களை சந்தித்து நிவாரணம் வழங்கினாங்க. ஆனால் நடிகர் vijay மக்களை நேரில் சந்திக்கவில்லை. மாறாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பஸ் அனுப்பி அவர்களை நேரில் வரவழைத்து நிவாரணம் வழங்கியிருக்காரு. vijayயின் இந்த செயல் கடுமையான விமர்சனங்களை சந்தித்திருக்கு. vijay செய்த விஷயங்கள் இணையத்தில் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கூட்டம் அதிகமாக இருக்கும், நான் வந்தால் கூட்டம் இன்னும் கூடும், அதனால்தான் நான் வரவில்லை என்று vijay கூறியிருக்காரு. ஆனால் vijay நேரில் சென்று சந்தித்திருக்க வேண்டும், சந்திக்கவில்லை என்றால் புயல் நிவாரணங்களை தொண்டர்கள் மூலம் வழங்கியிருக்க வேண்டும் அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் மக்களும் சொல்றாங்க. அதுவும் இல்லை என்றால் புயல் பிரச்சனைகள் முடிந்து பாதிக்கப்பட்டவர்களின் ஊரிலேயே மேடை போட்டு ரெண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு நிவாரணம் வழங்கியிருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் பாதிக்கப்பட்டவர்களை இந்த மோசமான தருணத்துல பேருந்தில் வர வச்சிருக்காரு. இது எல்லாமே விமர்சனங்களா vijayக்கு எதிராக திரும்பி இருக்குது. அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க போகிறோம், மெஜாரிட்டி இடங்களில் வென்று ஆட்சியை பிடிப்போம், எங்கள் கூட்டணிக்கு வரலாம் என்று கூறிய vijay இதுவரை களத்துக்கு போகவே இல்லைங்க. இது போன்ற நேரங்களில்தான் கட்சி தொடங்கி ஒருவர் களத்துக்கு சென்று மக்களை சந்திக்க வேண்டும். திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் வளர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்பவுமே மக்களோட நிற்கிறது மட்டும்தான். ஆனால் vijay அப்படி ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் அப்படின்னு இல்லாமல் vijay அரசியலில் வரிசையாக தவறு செஞ்சுட்டே வராரு. vijay இதனால் கடுமையாக அப்செட் ஆகி இருக்காராம். இந்த விவகாரம் வெளியே தவறாக போய்விட்டது, நாம் ஏதோ நினைத்து செய்த ஒரு விஷயம் நமக்கு எதிராகவே திரும்பி விட்டது, கொஞ்சம் பின் விளைவுகளை யோசித்து தான் செஞ்சிருக்க வேண்டும், நாம் நல்லது செய்திருக்கிறோம், ஆனால் அது கெட்டதாக போய் முடிந்துவிட்டது என்று vijay தரப்பு அப்செட்ல இருக்குதாம். கட்சியின் சில நிர்வாகிகளை பனையூருக்கு அழைத்து வந்து vijay டோஸ் விட்டதாகவும் சொல்லப்படுது. vijay கொஞ்சம் யோசித்து செயல்படலாம், கட்சியில் சில மூத்த தலைவர்களை சேர்த்துவிட்டு அவர்களின் பேச்சுக்களை vijay கேட்கலாம் என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.